Karaikal இல் நடைபெற்ற இஃப்தார் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்றார். Karaikal இல் ஜமாத்தார்கள் ஏற்பாட்டில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தனியார் மஹாலில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருடன் துணை சபாநாயகர் ராஜவேல், அரசு கொறடா AKD Arumugam, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திரபிரியங்கா, பாஸ்கர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கணபதி, அசனா உட்பட ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக நலவழித்துறை ஆஷா ஊழியர்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான ஊதிய உயர்வை, அதாவது 10,000 இருந்த மாத சம்பளத்தை 18,000ஆக உயர்த்தி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். இதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆஷா ஊழியர்கள் முதலமைச்சருக்கு மலர் தூவி வரவேற்பு அளித்தனர்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.